அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக MLA க்களுக்கு கறி விருந்து. கட்சியை கட்டுக்குள் வைக்க அவர்களை கவனிக்கும் எடப்பாடி. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக 66 இடங்களில் வெற்றி பெற்றது. கூட்டணி கட்சிகளான பாட்டாளி மக்கள் கட்சி 4 இடங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி 5 இடங்களிலும் சேர்த்து அதிமுக கூட்டணி 75 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தார்கள். தற்பொழுது அதிமுகவிற்குள் மிகப்பெரிய உட்கட்சி பூசல் நடைபெற்று வருகிறது. அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கின்றது. கூட்டணி அமைத்து வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுவோம் என அமித்ஷா, பாரதிய ஜனதா கட்சி போன்றோர்கள் கூறியிருந்தார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் கூட்டணி ஆட்சி என பாரதிய ஜனதா கட்சியினர் தொடர்ந்து கூறி வந்தாலும் கூட அதிமுக கூட்டணி ஆட்சி என்பதில் எந்தவிதமான உடன்பாடும் நாங்கள் ஏற்படுத்தி கொள்ளவில்லை, நாங்கள் தேர்தலில் மட்டுமே கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டோமே தவிர கூட்டணி ஆட்சி என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை என தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார்கள். இதனால் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதிமுகவிற்கும் இடையே மீண்டும் ஒரு குழப்பம் ஏற்பட்டு வருகிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியை பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்காகத்தான் செங்கோட்டையனை வைத்து காய் நகர்த்தினார்கள். செங்கோட்டையனோடு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், தலைவர் JP Nadda, Bharatiya Janata கட்சியின் தமிழ்நாடு தலைவர்களான அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், இதேபோன்று அதிமுகவில் SP Velumani, Thangamani, CV Shanmugam, Thambidurai போன்றவர்களோடும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக கூறப்பட்டது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி சுதாரித்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டார். அதே சமயத்தில் அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக தொடரக்கூடாது, மேலும் OPS, TTV தினகரன், சசிகலாவை கட்சிக்குள் இணைக்கவே மாட்டேன் என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியும் இதனை ஒப்புக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி மட்டும்தான், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லை என எடப்பாடி பழனிசாமி கூறுவதை பாரதிய ஜனதா கட்சி விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. மீண்டும் கட்சியை கைப்பற்றி விடுவார்களோ அல்லது இரட்டை இலை சின்னத்தை முடக்கி விடுவார்களா என்ற ஐயம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை செங்கோட்டையன் அல்லது வேறு தலைவர்களை வைத்து கட்சியை உடைக்க நினைத்தால் எந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் தன்னை விட்டு சென்றுவிடக்கூடாது. ஏனெனில் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரிடம் அதிகமாக உள்ளார்களோ அதை வைத்துத்தான் கட்சியும் சின்னமும் கிடைக்கும். எனவே சட்டமன்ற உறுப்பினர்களை கவனித்து தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துக்கொள்ள எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எடப்பாடி பழனிசாமியின் இல்லத்தில் கறி விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த விருந்தில் ஆடு, மாடு, கோழி, பன்றி ஊர்வன பரப்பன என அனைத்தும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதேபோன்று அசைவம் விரும்பாதவர்களுக்கு சைவ உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு இரவு விருந்தாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விருந்தின் பொழுது மது இல்லை என எடப்பாடி பழனிச்சாமி கண்டிப்பாக கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. விருந்து மட்டுமே உண்டு, மது அருந்துவிட்டு எவரும் வரவேண்டாம், மேலும் மதுவிற்கு அனுமதி இல்லை எனவும் கூறப்பட்டு விட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த விருந்து முடிந்தவுடன் அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பணமும் அளிக்கப்பட உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகி வருகிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிச்சாமி முதலமைச்சராவதற்கு முன்பாக கூவத்தூரில் தங்க வைக்கப்பட்டிருந்த அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு குறைந்தபட்சம் தலா ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் 2 கோடியிலிருந்து 5 கோடி வரையிலும் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது பற்றிய உண்மை நமக்கு தெரியாது. அதே போன்று மீண்டும் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துக் கொள்வதற்காக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக தொகையை தர உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஒரு சிலர் தேர்தல் நெருங்கி வருகிறது, இதுபோன்ற சூழ்நிலையில் எதற்காக அவர்களுக்கு பணத்தை தர வேண்டும், இந்த பணத்தை வைத்து தேர்தல் சமயத்தில் தேர்தல் செலவுகளை பார்க்கலாமே என அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகிகள் கேட்டார்களாம். அதற்கு எடப்பாடி பழனிசாமியோ, முதலில் கட்சி நமது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும், கட்சியே இல்லாத போது தேர்தலை எப்படி நாம் சந்திக்க முடியும், எனவே சட்டமன்ற உறுப்பினர்களையும் மாவட்ட செயலாளர்களையும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துக்கொள்ள இதை தவிர வேறு வழியில்லை என எடப்பாடி பழனிச்சாமி கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. நன்றி.